அந்த தவறு இருக்கிறதுவா? வழிகேடு என்ற சொற்பிரயோகம் எவ்வளவு பயங்கரமானது. வழிகேடு என்று நாங்கள் யாருக்கு சொல்வோம்? இஸ்லாத்தை விட்டு வெகு தூரம் போனார். இஸ்லாமிய சிந்தனைக்கு முரணான ஒரு சிந்தனையை சொல்லி அந்த சிந்தனை குஃபுருக்கு கிட்ட வந்தால்தான் நாங்கள் சொல்வோம். ஷியாக்களுடைய சிந்தனை புதிய ஒரு இஸ்லா கோட்பாட்டை கொண்டு வந்து இமாமியத் கோட்பாடு என்று ஒன்றை கொண்டு வந்து நிறுவிய போதுதான் இஸ்லாத்தை விட்டு தூரமானவர்கள் என்று நாங்கள் அவர்களை சொல்வோம். பெரும்பாவம் செய்தவனும் காபிராக மாறுகிறான் என்று ஹவாரிஜிகள் சொல்கின்ற போது அவர்களை நாங்கள் இஸ்லாத்தை விட்டு தூரமானவர்கள், வழிகேட்டில் சென்று விட்டவர்கள் என்று சொல்வோம். அப்படி எதுவும் சொன்னாரா? சொன்னார்களா இந்த அறிஞர்கள் யாராவது? அப்படியாக இருந்தால் நாங்கள் அவருக்கு வழிகேடு என்று சொல்ல முடியும். எனவே யாரும் இந்த அறிஞர்களை, இந்த நவீன இஸ்லாமிய சிந்தனையை புரிந்து கொள்வது, ஏற்றுக்கொள்வது நாங்கள் செய்ய வேண்டிய முதலாவது அம்சம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கொஞ்சம் இவைகளை தேடி வாசிக்கின்ற, படிக்கின்ற மனோநிலையை, படிக்கின்ற நிலையை நாங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். வெறுமனே நாங்களும் பின்பற்றி கொண்டிருக்காம். நான் இப்போது சொன்னது நவீன இஸ்லாமிய சிந்தனையின் ஒரு ரெண்டு வீதம் கூட இல்லை, மிகவும் மிக மிக சுருக்கமான சில விஷயங்கள். ஆனால் நவீன இஸ்லாமிய சிந்தனை என்றது ஒரு பரந்த கடலாக விரிந்திருக்கின்ற ஒன்று. அந்த பெரிய அறிஞர்கள் ஒரு ரெண்டு புத்தகங்களை எழுதிவிட்டு சென்றவர்கள் அல்ல, நூற்றுக்கணக்கான புத்தகங்களை எழுதிவிட்டு சென்றவர்கள், நூற்றுக்கணக்கான பல வேலைகளை செய்துவிட்டு சென்றவர்கள். இஸ்லாம் உலகத்தில் இருக்கின்ற இந்த ஒவ்வொரு அறிஞர்களும் அந்த உலகங்களினால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். யூசுப் கர்லாவி என்று சொன்னால் என்ன சொல்கிறோம்? கத்தர் யூனிவர்சிட்டியில் சீரா சுன்னா என்ற பகுதிக்கு தலைவராக இருப்பவர். இந்த நவீன உலகத்தின் உலமா சபை, சர்வதேச உலமா சபையின் தலைவராக இருப்பவர். ராபித்தத்துல் ஆலம் இஸ்லாமியின் மஜ்முல் ஃபிக்ஹில் இஸ்லாமி என்று சொல்லக்கூடிய ஃபிக்ஹ் மன்றத்தின் அங்கத்தவராக இருப்பவர். இவர் வழிகேடராக இருந்தால் அந்த அவ்வளோ யூனிவர்சிட்டியும் சேர்ந்து ஃபிக்ஹ் மன்றமும் சேர்ந்து வழிகேட்டில் போய்விடும். எனவே இப்படி மௌலானா அபுல் ஆலா மௌதூதி என்று சொன்னால் ராபித்துல் ஆலம் இஸ்லாமியுடைய ஃபவுண்டர் மெம்பராக இருந்தவர்கள். அவர் மரணித்த போது அவருடைய மையத்து தொழுகையை தொழுவித்தவர் காபத்துல்லாவுடைய அப்போதே இமாம். எனவே அவர் வழிகேடாக இருந்தால் சர்வதேச உலகமும் ஏற்றுக்கொண்டு பேசுமா? ஒரு நாளும் பேச மாட்டார். இதன் பொருள் மௌதூதி தவறு விடவில்லை என்பது அல்ல, தவறு விட்டிருக்கிறார், அதில் எந்த விதமான சந்தேகமுமே யாரும் பட தேவையில்லை. ஆனால் வழிகேடு என்ற சொற்பிரயோகம் எவ்வளவு பாரியதாக அமையும். இவர் ஒரு தவறு விட்டிருக்கிறார் என்று சொல்வதனை விட அது பயங்கரமாக மாறும். எனவே அப்படி நாங்கள் இந்த அறிஞர்களை புறக்கணிக்கின்ற போது இருக்கின்ற நிகழ்கின்ற முதலாவது விளைவு என்னவென்றால், எங்களுடைய ஈமானை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நாங்கள் இழக்கின்றோம். இரண்டாவது, இஸ்லாம் நவீன காலத்துக்கு பொருத்தமானது, எங்களுடைய சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடியது என்பதனை புரிந்து கொள்வதை புரிந்து கொள்கின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலைதான் இப்போது நடைபெறும். எனவே முதலாவது இந்த விடயம். இரண்டாவது, இஸ்லாமிய இயக்கங்களை பிளவுகள் என காணாதிருத்தல். இந்த இஸ்லாமிய அறிஞர்கள் இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தப்லீக் ஜமாத்தை உருவாக்கினார்கள். அபுல் ஹசன் நத்வி, இமாம் ஹசனுல் பன்னா அவர்கள் அல் இஹ்வான் முஸ்லிமூன் இயக்கத்தை உருவாக்கினார். ஜமாத்தே இஸ்லாமியை அபுல் ஆலா மௌதூதி உருவாக்கினார். துருக்கியிலே அர்பகான் ரஃபாஹ் இயக்கத்தை உருவாக்கினார். இப்படி இஸ்லாம் உலகம் முழுக்க நிறைய இயக்கங்களை நாங்கள் காணுகிறோம். இந்த இயக்கங்கள் நம்பிக்கை பிரிவுகள் அல்ல. ஹவார்ஜிகளை போன்று, ஷியாக்களை போன்று இப்படியான நம்பிக்கையில் தோன்றிய கருத்து வேறுபாடுகளினால் இவர்கள் உருவாக்கினார்களா என்றால் அப்படி அவர்கள் உருவாக்கவில்லை. அல்லது சட்டங்களில் தோன்றிய கருத்து வேறுபாடுகளால் உருவாக்கினார்களா? அப்படியும் அவர்கள் உருவாக்கவில்லை. இமாம் ஷாஃபிஈ, அஹ்மது இப்னு ஹம்பல், மாலிக், அபு ஹனீஃபா போன்ற இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் அவர்கள் சட்டத்தில் கண்ட கருத்து வேறுபாடுகளினால் வேறு வேறு மதுஹபுகளாக மாறினார்கள். அப்படியா இவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு வந்தது? அந்த கருத்து வேறுபாடு மாற்றமாக என்னது? முஸ்லிம் சமூகத்தை மீண்டும் எப்படி புனரமைப்பது, எப்படி பழைய இஸ்லாமிய சமூகமாக மாற்றுவது, அதற்கான வழிமுறை என்ன என்று சிந்திக்க போய் ஏற்பட்ட சிறிய கருத்து வேறுபாடுகள் தான் இந்த கருத்து வேறுபாடு. எனவே இந்த எல்லா இஸ்லாமிய இயக்கங்களையும் அனுமதிக்கின்ற, அங்கீகரிக்கின்ற விரிந்த மனப்பாக்கு எங்களுக்கு தேவை. மௌதூதி அவர்களுடைய இயக்கம் அல்லது தப்லீக் ஜமாத் அல்லது சலஃபி இயக்கம், இந்த எல்லா இயக்கங்களும் முஸ்லிம் சமூகத்துக்கு அவர்களுடைய கண்ணோட்டத்திலே பணி செய்ய வந்தவர்கள். யாரும் வழிகேட்டில் இல்லை, யாருமே பிழையான சிந்தனையின் அடிப்படையின் மீது எழும்பவில்லை. இவர்கள் எல்லோரும் முஸ்லிம் சமூகத்தை புனரமைப்பதற்கு பல்வேறு வழிமுறைகளை சொன்னவர்கள் என்று இப்படித்தான் நாங்கள் நோக்க வேண்டுமே தவிர இஸ்லாமிய இயக்கங்களையே சிந்தனை பிரிவுகளாக பார்க்கக்கூடாது. அது வேலை செய்கின்ற ஒரு மெத்தட்டாக மட்டும்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இது நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய ஊரிலும் இன்னும் பல ஊர்களிலும் இப்படி இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கின்றன. இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் ஒன்றை ஒன்று வழிகேடு என்று சொன்னால் யார் வழிகேடு?
பாகிஸ்தானை பற்றி பகிடியாக கொண்டு சொல்வார்கள், பாகிஸ்தானில் முஸ்லீம்களே கிடையாது என்று. என்ன காரணம்? ஒரு பிரிவு இன்னொரு பிரிவை காபிர் என்று சொல்வது, அவர் இவரை காபிர் என்று சொல்வது, இவர் அவரை காபிர் என்று சொல்வது, அவர் இவரை வழிகேடு என்று சொல்வது, அவர் இவர் அவரை வழிகேடு என்று சொல்வது. என்ன மிச்சம்? எல்லோரும் வழிகேடு, எல்லோரும் காபிர், அல்லது எல்லோரும் முஸ்லீம்கள். எனவே ஒருவரை பார்த்து ஒருவர் இந்த சொற்பிரயோகங்களை பரிமாறிக்கொண்டால் மிஞ்சுவது எதுவும் இருக்காது. எனவே வழிகேடு என்ற சொற்பிரயோகங்கள், குஃபுர் என்ற சொற்பிரயோகங்கள், இந்த இயக்கங்களே பிளவுகளாக காணுகின்ற நிலைமைகள் எங்களுக்கு மத்தியில் உருவாகக்கூடாது. இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் முஸ்லிம் சமூகத்தை மீண்டும் புனரமைப்பதற்கு தோன்றிய பல்வேறு வழிமுறைகள், வித்தியாசமான பல மெத்தட்டுகள் என்று மட்டும்தான் நாங்கள் காண வேண்டும். எனவே அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டம் எழுபத்தி மூணு கூட்டம் என்று வந்திருக்கிற ஹதீஸ் ஒருபோதும் இதனை குறிக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சமூகம் எழுபத்தி மூன்று கூட்டங்களாக பிரியும், அதில் ஒரு கூட்டம் மட்டும் சொர்க்கத்துக்கு போகும், மற்ற எழுபத்தி ரெண்டு கூட்டம் நரகத்துக்கு போகும். அந்த ஒரு கூட்டம் யார்? மா அன அலைஹி வாஸ்ஹாப், நானும் என்னுடைய சஹாபாக்களும் எதிலே இருக்கின்றோமோ அந்த கூட்டம் தான் சொர்க்கத்துக்கு போகும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை மிக பிழையாக நாங்கள் விளங்கிக் கொள்கின்றோம். முதலாவது நாங்கள் விளங்க வேண்டும், முஸ்லிம் சமூகத்தில் அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டங்கள் எல்லாம் நரகத்துக்கு போக ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போகும் என்றால் ஒரு கூட்டம் மிகச் சிறுபான்மையாக இருக்கும் என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது. எழுபத்தி ரெண்டு மிச்சம் கூட இந்த ஒரு கூட்டம் மிச்சம் சிறுசின்னு விளங்கிக் கொள்ளக்கூடாது. அந்த ஒரு கூட்டம் தான் மிக பெரும்பான்மை, அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டம் மிகச் சிறுபான்மை. அப்படி இல்லாவிட்டால் ரசூலுல்லாஹ்வுடைய பணியிலே சந்தேகம் காண வேண்டும். ஏன் இறுதி நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து தான் மறுமை நாளில் மிகப்பெரிய சமூகமாக இருக்கும் என்று ஏனைய ஹதீஸ்கள் பலவற்றில் வந்திருக்கிறது. எனவே எழுபத்தி ரெண்டு கூட்டம் என்று சொல்கின்ற அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டங்களும் மிக சொற்ப தொகையை கொண்டவர்கள். நம்பிக்கையின் அடிப்படையில் யார் பிரிந்து சென்றார்களோ, நம்பிக்கை பிரச்சனைகளில் யார் பிரிந்து சென்றார்களோ அவர்கள்தான் இந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தில் அடங்கு போவார். நரகத்துக்கு எப்படி போ யார் யார் போவார்? நரகத்துக்கு போபவன் ஒன்று பெரும் பாவங்கள் செய்து பாவ மன்னிப்பு வாங்காதவனாக இருக்க வேண்டும், அல்லது சிந்தனையிலே வெகு தூரம் போனவனாக இருக்க வேண்டும். எனவே சிந்தனையில் வெகு தூரம் போனவர்கள், நம்பிக்கை பகுதியில் பிளவுபட்டு சென்றவர்களைத்தான் இந்த எழுபத்தி மூணு கூட்டம் என்று நாங்கள் அழைக்கின்றோம். அது ஒருபோதும் இந்த இயக்கங்களை சுட்டி காட்டுவதற்கு சொன்ன ஹதீஸே அல்ல என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஹவாரிஜ்களை சொல்வதற்கு, ஷியாக்களை சொல்வதற்கு, மோத்தசிலாக்களை சொல்வதற்கு, முர்ஜியா என்ற பிரிவை சொல்வதற்கு, கதரியா என்ற பிரிவை சொல்வதற்கு, முஅத்திலா என்ற பிரிவை சொல்வதற்கு, இப்படி இஸ்லாமிய வரலாற்றிலே தோன்றி அழிந்து போன பிரிவுகளை சொல்வதற்கு பாவிக்கப்பட்ட ஹதீஸே தவிர இயக்கங்களை சுட்டி காட்டுவதற்கு, அல்லது ஃபிக்ஹ் மதுஹபுகளை சுட்டி காட்டுவதற்கு சொல்லப்பட்ட ஹதீஸே அல்ல என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாமிய இயக்கங்களை பிளவுகள் என்று காணாமல் பார்ப்பது இரண்டாவது முக்கியமான விஷயம். மூன்றாவது, எமது நாட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த சிந்தனைகளை நாங்கள் இந்த சிந்தனைகளிலிருந்து பிரயோசனம் பெற்றுக் கொள்வது. ஒருபோதும் சையத் குத்துப் எழுதிய புத்தகங்களை அப்படியே கொண்டு வந்து நேரடியாக இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்துவது சாத்தியமானது அல்ல. இது சிறுபான்மை நாடு. மௌலானா அபுல் ஆலா மௌதூதி அவர்கள் பாகிஸ்தான் பின்னணியில் இருந்து, பாகிஸ்தான் சமூக சூழலின் பின்னணியிலிருந்து எழுதிய புத்தகங்களை அப்படியே நேரடியாக கொண்டு வந்து இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்துவது என்பது சாத்தியமானது அல்ல. எங்களுடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் எகிப்துக்கும் ஏனைய நாடுகளுக்கும் இடையில் அடிப்படையான பல வேறுபாடுகள் இருக்கின்றன. எனவே கண்டிப்பாக அந்த சிந்தனையாளர்களின் புத்தகங்களை பார்த்து எப்படி பிரயோசனம் பெற்றுக் கொள்வது என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, இஸ்லாமிய நம்பிக்கை பகுதியில் எங்களை பயிற்றுவித்துக் கொள்வதற்காக அங்கிருந்து பயன்படுத்தும். மறுமை நாளை பற்றி, அல்லாஹ்வை பற்றி, ஏனைய நம்பிக்கைகளை பொறுத்தவரையில் எப்படி நவீன கால சிந்தனை, நவீன கால பகுத்தறிவு வாதத்துக்கு நம்பிக்கைகளை முன்வைக்க முடியும். ஒரு அட்வான்ஸ் லெவல் படிக்கக்கூடிய ஒரு மாணவன், யூனிவர்சிட்டியிலே படிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு எப்படி பகுத்தறிவு ரீதியாக விஞ்ஞான பூர்வமாக இந்த நம்பிக்கை பகுதியை விளக்க முடியும் என்று விளங்கிக் கொள்வதற்கு இந்த நூல்கள் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டலை எங்களுக்கு தரும். இரண்டாவது, சமூக வாழ்க்கை பற்றிய இஸ்லாமிய கருத்துக்களை, சிந்தனைகளை இது தரும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வணக்க வழிபாட்டோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அளவுக்கு மீறி அழுத்தம் கொடுத்து அங்கே சண்டை பிடிப்பதில் மாத்திரம் காலத்தை வீணாக்கிக் கொள்ளக்கூடாது. குனூத் ஓத வேண்டுமா, தேவையில்லையா? தக்பீரை எங்கே கட்ட வேண்டும்? அத்தஹியாத்தில் உட்கார்ந்தால் விரல் ஆட்ட வேண்டுமா, தேவையில்லையா? இவையெல்லாம் படிக்க வேண்டிய விஷயங்கள் தான், விளங்க வேண்டிய விஷயங்கள் தான், சந்தேகமில்லை. ஆனால் இவை அனைத்துமே சுன்னத்தானவை. அதனை ஒரு மனுஷன் செய்யாவிட்டாலும் கூட அல்லாஹ் தண்டிப்பது கிடையாது. ஒரு மனுஷன் விரலை ஆட்டவில்லை, சும்மா கையை வச்சு கொண்டிருந்தார். விரலை நீட்டவும் இல்லை, சும்மா வச்சு கொண்டிருந்தார். அல்லாஹ் தண்டிப்பானா? பாவம் எழுதப்படுமா? பாவம் எழுதப்பட மாட்டார். தக்பீரே ஒருவர் கட்டவில்லை, அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட்டு சும்மா நின்றார். அல்லாஹ் பாவம் எழுதுவானா? பாவம் எழுத மாட்டார். குனூத்தை ஒருவர் ஓதினார் அல்லது ஓதவில்லை, பாவமா பாவம் இல்லையா? ஒன்றுமில்லை.
ஒரு வாஜிபை விட்டால் தான் பாவமாக மாறும். முஸ்லிம் சமூகத்திலே வறுமை பரவி இருப்பது என்பது ஒரு பயங்கர குற்றம், ஒரு பயங்கரமான குற்றம். குர்ஆனுடைய கண்ணோட்டத்தில் ஒரு பயங்கர குற்றம். அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். மறுமை நாளை நிராகரிப்பவனை அவதானித்தாயா? அவன்தான் அனாதையை கொடுமைப்படுத்துகிறான், அவன்தான் ஏழை உணவளிப்பதற்கு தூண்டுவதில்லை என்று அல்லாஹ் வறுமை பிரச்சனையை கவனம் செலுத்தாமே மறுமை நாளை நிராகரிப்பதற்கு சமன் என்று சொல்கிறான். எனவே எதில் கூட கவனம் செலுத்த வேண்டும்? சமூக பிரச்சனையில் தான் கூட கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமும் தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அறிவு தேடுவது ஃபர்து, வாஜிபு என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அறிவை இஸ்லாமிய அறிஞர்கள் இரண்டாக பிரித்தார். ஒன்று மார்க்கத்துக்கு மிகவும் நெருக்கமான அறிவு, ஹதீஸும் ஃபிக்ஹும் தப்சீர். இன்னொன்று உலக வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவதற்கு தேவையான மருத்துவமும் என்ஜினியரிங்கும் ஏனைய இதனோடு சம்பந்தப்பட்ட அறிவுகள். இந்த இரண்டாவது அறிவை ஃபர்து கிஃபாயா என்று பல இஸ்லாமிய அறிஞர்கள் விளங்கப்படுத்தினார்கள். இந்த அறிவுகளை பெற்றிருப்பது வாஜிபாக ஃபர்தாக அமைகிறது அல்லது ஃபர்து கிஃபாயாவாக அமைகிறது. அது எங்களிடத்திலே சரியாக வராவிட்டால் நாங்கள் பாவிகளாக மாறுகிறோம். எனவே முஸ்லிம் சமூகம் கல்வி ரீதியாக மேம்பட்டதாக இருப்பது முஸ்லிம் சமூகத்தின் கடமையாக மாறுகிறது. எனவே இப்படி சமூக பக்கத்தில் கவனம் செலுத்துவது இந்த நவீன இஸ்லாமிய சிந்தனை எங்களுக்கு சொல்கின்ற மிக முக்கியமான ஒன்று. எப்படி ஜக்காத்தை வறுமையை ஒழிக்கின்ற அளவுக்கு ஒழுங்குபடுத்தி கொடுக்க முடியும், எப்படி பைத்துல் மாலை முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு பொருளாதார ஒழுங்காக நிறுவ முடியும் என்பது பற்றியெல்லாம் நவீன இஸ்லாமிய சிந்தனை எங்களுக்கு உதவி செய்யும், பயன்பெறுவதற்கான வழிகளை காட்டும். எனவே அந்த பக்கத்துக்கு கூடுதலாக அழுத்தம் கொடுப்பது எங்கள் மீது இருக்கின்ற கடமை. மதிப்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய நாட்டின் அரசியல் பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள். முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழுகின்ற நாடு. எங்களுக்கு பாராளுமன்றத்திலே போதுமான அளவு செல்வாக்கு இருந்தால்தான் நாங்கள் எங்களுடைய ஊர்களிலே அழகாக வாழ முடியும். வடக்கிலிருந்து முஸ்லிம்கள் விரட்டப்பட்டார்கள், கிழக்கில் பல வகையான தொல்லைகளுக்கு உட்பட்டார்கள். இந்த சூழ்நிலையில் அரசியல் செல்வாக்கு இருந்தால்தான் எதையாவது எங்களுக்கு சாதிக்க முடியும். எனவே இந்த நாட்டில் நன்கு நல்ல அரசியல் செல்வாக்கோடு நாங்கள் வாழுவது எப்படி என்று சிந்திப்பது சுன்னத்தான விஷயம் அல்ல, கடமையான விஷயம்.
ஏன்? அது எங்களுடைய பள்ளிகளை காப்பாற்றுவதற்கு தேவை, எங்களுடைய நிலங்களை காட்டு காப்பாற்றுவதற்கு தேவை, எங்களுடைய கல்வியை காப்பாற்றுவதற்கு அந்த அரசியல் பலம் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. எனவே அந்த பகுதியில் நாங்கள் உழைப்பது எங்களுடைய கடமையாக பார்க்கிறோம். அவை எல்லாவற்றையும் ஒரு பக்கத்திலே தூக்கி வைத்து விட்டு விரலாட்டுவதுவா இல்லையா, தக்பீர் கட்டுவது எங்குவது எங்கு, குனூத் ஓதுவதுவா தேவையில்லையா, இருபது ரக்காத்தா எட்டு ரக்காத்தா தராவி என்று அடித்துக் கொள்வது என்பது பயங்கரமான ஒரு குற்றம். அது அவ்வளவு சுன்னத்தான விஷயம், எதுவுமே பரலானது அல்ல. பரலான விஷயங்களை பற்றி கூட கவனம் செலுத்தி அவற்றில் நாங்கள் ஈடுபாடு காட்ட வேண்டும் என்று நவீன இஸ்லாமிய சிந்தனை எங்களுக்கு படித்து தருகிறது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த பின்னணியை புரிந்து கொள்வது எங்களுக்கு இருக்கின்ற அடுத்த பொறுப்பாக கடமையாக அமைகின்றது. இந்த அடிப்படையில் தான் சமூக வாழ்வை எங்களுடைய நாட்டில் நாங்கள் சிறுபான்மையாக வாழுகின்ற போது இந்த சமூக வாழ்வை இந்த சிறுபான்மை சூழ்நிலையில் எப்படி இஸ்லாமிய அடிப்படையின் மீது கட்டியெழுப்ப முடியும்? சிறுபான்மை சூழ்நிலை எங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களால் இந்த அரசாங்கத்தை இஸ்லாமிய மயப்படுத்த முடியாது. இந்த பாடசாலைகளை, இந்த யூனிவர்சிட்டிகளை சிலபஸை மாற்றி இஸ்லாமிய மயப்படுத்த எங்களால் முடியாது. இந்த சூழ்நிலை இருக்கின்ற போதிலும் கூட எப்படி நாங்கள் இஸ்லாமிய அடிப்படைகளின் மீது எங்களுடைய சமூக வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்வது என்பதற்கும் நவீன இஸ்லாமிய சிந்தனை எங்களுக்கு வழிகாட்டும். இந்த உண்மைகளை படித்து அதன் அடிப்படையில் எங்களை உருவாக்குவது எங்கள் மீது இருக்கின்ற பொறுப்பாகவும் கடமையாகவும் மாறுகின்றது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, நான் இன்னும் நீண்ட நேரம் இழுப்பதற்கு முனையவில்லை. இதுதான் எங்களுக்கு இஸ்லாமிய நவீன இஸ்லாமிய சிந்தனை தருகின்ற வழிகாட்டல்களாக அமைகின்றது. எங்களுடைய நிலைப்பாடு நவீன இஸ்லாமிய சிந்தனையை பொறுத்தவரையில் இப்படித்தான் இருக்க வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.